வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதற்கான அறிகுறிகள். ஒன்று, அடிக்கடி சண்டைகள். குடும்பத்தினர் சிறிய விஷயங்களுக்காக அடிக்கடி சண்டையிடுகிறார்களா? இது எதிர்மறை ஆற்றலின் அறிகுறியாக இருக்கலாம். இரண்டு, எப்போதும் சோர்வு. உங்கள் வீட்டில் இருப்பது சோர்வாக அல்லது சுமையாக உணரப்பட்டால் அது எதிர்மறை ஆற்றலால் இருக்கலாம். மூன்று, விளக்கம் இல்லாத மோசமான மணம். தெளிவான காரணமின்றி மோசமான வாசனை தொடர்ந்து இருந்தால் அது ஒரு குறியாக இருக்கலாம். நான்கு, திடீரென செடிகள் வாடுதல். நீங்கள் நல்ல பராமரிப்பு அளித்தாலும் செடிகள் தொடர்ந்து வாடினால் அது தீய ஆற்றலின் அறிகுறியாக இருக்கலாம். ஐந்து, விலங்குகள் விசித்திரமாக நடந்து கொள்ளுதல். உங்கள் செல்லப்பிராணிகள் சில குறிப்பிட்ட இடங்களை தவிர்த்தால் அல்லது பதற்றமாக இருந்தால் அது ஒரு எச்சரிக்கை கூடாக இருக்கலாம். ஆறு, அடிக்கடி விபத்துகள் அல்லது பொருட்கள் உடைதல். வீடில் உள்ள பொருட்கள் விளக்கம் இல்லாமல் உடையுமா? இது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஏழு, தூக்கம் பாதிக்கப்படுதல். உங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் தூங்க முடியாமல் இருந்தால் அல்லது அடிக்கடி கனவுகளில் பதற்றம் இருந்தால் எதிர்மறை ஆற்றல் இருக்கலாம். எட்டு, சிறப்பான ஒரு இடம் கனமாக உணர்தல். சில அறைகள் அல்லது இடங்கள் அசாதாரணமாக கனமாக அல்லது அசௌகரியமாக உணரப்பட்டால் அது எதிர்மறை ஆற்றலின் அறிகுறியாக இருக்கலாம். எதிர்மறை ஆற்றலை கண்டறியும் வழிகள். ஒன்று, எலுமிச்சை பரிசோதனை. உங்கள் வீட்டின் வெவ்வேறு இடங்களில் ஆ எலுமிச்சைகளை வையுங்கள். அவை விரைவில் அழிந்தால் எதிர்மறை ஆற்றல் இருக்கலாம்.